அப்பா அப்பா ஆசை அப்பா, உயிர் நெஞ்சில் வாழும் உயிர் நீயே அப்பா. அப்பா கூப்பிட்றாரு. ஹலோ அப்பா.
இன்னும் என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அப்பா, நீ தான் கடைக்கு போயிட்டு சொன்னேன், கறி கல சோடா வாங்கிட்டு சொன்னேன், அதான் போயிட்டு இருக்கிறேன்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சரி சரி, சீக்கிரம் வீட்டுக்கு போ.
ஆ வந்துடும் வந்துடும். அப்பாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம். பையன் கறி சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சுன்னு கறி எடுத்து வர சொல்கிறாரு. இன்னைக்கு இருக்கு செமக்கட்டு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
வறுத்து வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்து கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.
நினச்சாலே கொல்ல பசி ஆகுது. அப்பா அப்பா வாங்கிட்டு வந்தேன்ப்பா.
ம்.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
அப்பா, இப்போதாப்பா நல்லா இருக்கு.
அப்பா அப்பா அப்பா, சரியான வெயில். அப்பா டக்குன்னு குடிச்சிட்டு சட்டு புண்ணு அந்த கறியை செஞ்சுதா, பசி கொல்லுது.
கறியா செஞ்சு தரதா?
அப்புறம் என்ன செய்யாமல் சொல்கிறதா?
ஏ, இப்போ யார் கறி எடுத்தா?
ம் அப்பா உனக்கு என்ன மெமரி இல்லை சார், என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிற? நீ தான் கறி வாங்கிட்டு சொன்னேன்.
ஏ முண்டா, அது நமக்கு இல்லை, பக்கத்து வீடு அன்றைக்கி மூடிட்டு முருங்கைக்காய் சாம்பார் ஊற்றி சாப்பிடு போ.
ம்.
நக்கு செத்த பயல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பயில.